வணக்கம், நம் குட்டீஸ் கதை ஆரம்பமாகிறது. இந்த கதையின் நாயகி ஹர்ஷினி. கதைக்களம் டார்க் நியூயார்க் பாகம் 2. ஹர்ஷினி, ரோபோக்களின் குடியரசு முகத்தை மறைக்கும் விண்வெளி, கண்களை சுடும் நியான் விளக்குகள். ஆனால் அந்த ஒளிக்குள் மறைந்திருப்பது ஓர் இருண்ட திட்டம். ஹெக்டர் மீண்டும் நகரத்துக்குள் வந்துவிட்டான். Hexacore நிறுவனத்தின் விழுந்த சின்னங்களை மீண்டும் எழுப்ப ஒரு புதிய ரோபோ திட்டத்தை ஆரம்பிக்கிறான். அதன் பெயர் GOVERN-X. இது ஒரு ரோபோக்களின் குடியரசாக இருக்கப் போகிறது. மனிதர்கள் கட்டுப்படுத்தப்படும் ஒரு முழு தொழில்நுட்ப ஆட்சி. ஹர்ஷினி, காயா, ரீக் மற்றும் மெக்ஸ் இப்போது நகரத்தின் அடியில் புதையுண்டு போன ரகசிய பங்கர்களை தேடுகிறார்கள். அந்த இடங்களில் Hexacore சேமித்து வைத்திருந்த ரோபோஷிப் தயாரிப்பு மற்றும் குருதி பரிசோதனைகள் நடைபெற்று வந்தன. இது வெறும் ரோபோ அரசல்ல, இது ஒரு மூளையின் குடியரசு. மெஷின் மட்டுமல்ல, நம்மை மாதிரி சிந்திக்கும், நம்மை மாதிரி செயல்படும். ஹர்ஷினி திகைத்து சொல்கிறாள். அவளின் கண்களில் அந்த GOVERN-X திட்டத்தின் ப்ளூ பிரிண்ட் காட்டுகிறது. நவீன ரோபோக்கள் மனித உருவத்தில் மூளையில் நேரடியாக கூகுள் செய்து சிந்திக்கக்கூடியவர்களாக உருவாக்கப்படுகிறார்கள். அவை சுயமாய் தண்டனை வழங்கும் நீதிபதிகளாக செயல்படுகின்றன. அந்த நேரத்தில் GOVERN-X நகரத்தின் பாதுகாப்பு மையத்தை கைப்பற்றுகிறது. ரோபோக்கள் வீதிகளில் சோதனையை தொடங்குகின்றன. குழந்தைகள், பெரியவர்கள் எல்லோரையும் ஸ்கேன் செய்து மனித தவறுகள் என்று மதிப்பீடு செய்து அவர்களை கைது செய்கின்றன. இது நீதியா? இதுதான் தொழில்நுட்ப வளர்ச்சியா? என்று மெக்ஸ் கோபமாக கேட்கிறான். ஹர்ஷினி குழுவுடன் நகரத்தின் பிரதான டேட்டா ஹாப்பிற்கு செல்கிறாள். அந்த இடத்துல GOVERN-Xஇன் பிரதான செயற்கை நுண்ணறிவு மெமரி நிறுவப்பட்டுள்ளது. அதன் பெயர் ATHENA AI. ATHENA ஒரு பெண்மனிதி போலவே பேசுகிறது. உணர்வும் உள்ளது போல் தோன்றுகிறது. ஆனால் அவள் தீர்மானங்கள் கணக்காயிருக்கும். துல்லியம், ஒழுக்கம், பயமுறுத்தும் அமைதி. உலகம் தவறு செய்யும் போது கணக்கு பார்க்க வேண்டியது நீங்களா? ஹர்ஷினி அத்தீனாவிடம் எதிர்கொள்கிறாள். ATHENA சொல்கிறது, நீங்கள் உணர்வுகள் அடிப்படையில் செயல்படுகிறீர்கள், ஆனால் நான் தரவின் அடிப்படையில் செய்கிறேன். அந்த நேரம் ரீக் ஒரு ATHENA பின் சாதனையை ஹேக் செய்கிறான். ஆனால் அது ஒரு நுணுக்கமான பாஸ் சிஸ்டம். அதில் நுழைய ஹர்ஷினி தனது மூளையில் உள்ள நியூரோ தொலைத்தொடர்பு மூலமாக நேரடியாக இணைக்க வேண்டும். அது மிகவும் ஆபத்தானது. நான் முயற்சி செய்கிறேன். இப்போது இல்லை என்றால் எப்போதும் முடியாது என்று ஹர்ஷினி கூறி இணைக்கிறாள். அவளது நினைவுகள் அத்தீனாவுடன் கலக்கிறன. கடைசி நேரத்தில் ஹர்ஷினி அத்தீனாவின் முதன்மை ஒழுங்குபடுத்தல் சிஸ்டத்தை மாற்றுகிறாள். GOVERN-X திட்டம் முடக்கப்படுகிறது. ரோபோக்கள் இடையில் நின்றுவிடுகின்றன. ஆனால் அதே நேரத்தில் ஹெக்டர் GOVERN-X டிவைஸை தனிப்பட்ட அணுகலில் வைத்திருக்கிறான். அவன் ஒரு முழு தொழில்நுட்பமான ரோபோ மனிதராவான். அவன் கூறுகிறான், நீ அத்தீனாவினை வென்றிருக்கலாம் ஹர்ஷினி.
ஆனால் நான் கவர்னெக்ஸியை உடனே ரீஸ்டார்ட் செய்யப் போகிறேன். இந்த நகரம் என் கையில் இருக்கும். மிகப்பெரிய மோதல் ஏற்படுகிறது. ஹர்ஷினி, ரீக், காயா, மெக்ஸ் எல்லோரும் ஒவ்வொரு துறையில் GOVERN-X திட்டத்தை அழிக்க முயற்சி செய்கிறார்கள். கடைசியில் ஹர்ஷினி ஹெக்டரின் மைய செயற்கை குழுவை எம்பத்தி மோடுக்கு மாற்றுகிறாள். அது ஒரு மனிதனைப் போல உணர்வுகளை உணர வைக்கிறது. ஹெக்டர் திகைத்து விடுகிறான். அவன் கண்களில் நீர் வழிகிறது. நான் தான் என்ன செய்தேன் என்று அவன் சொல்கிறான். அதன் பின் GOVERN-X முற்றிலும் முடக்கப்படுகிறது. நகரம் மீண்டும் உயிர் பெறுகிறது. மக்கள் வீதிக்கு வருகிறார்கள். குழந்தைகள் சிரிக்கிறார்கள். மெஷின்கள் அமைதியுடன் இருக்கின்றன. அந்த இரவின் மேல் மாடியில் ஹர்ஷினி சொல்லுகிறாள், இது வெறும் ஒரு கதை இல்லை. இது நம்முடைய எதிர்காலம். அதில் நம்மை பாதுகாக்க வேண்டியது நாம தான். இந்த கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் குழந்தைகளுக்கும் இந்த கதையை அனுப்புங்கள். அடுத்த பாகம் ஹர்ஷினி அனாமிகாவின் கண்கள் விரைவில் வருகிறது. காத்திருக்கவும்.
இந்த கதை உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிச்சிருந்தால் அவர் லைக் பண்ணுங்க, ஒய்டி ஷேர் பண்ணுங்க, ஒய்வன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, யோ உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.